இப்ப திருமணம் நடக்கணும் அப்படின்னா இவருக்கு சில புண்ணியங்களும் வேணும். திருமணத்தையே நிறுத்திட்டேன் அப்படின்னா அடுத்து இவங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை நான் ஈஸியா நிறுத்திட முடியும். திருமணம் இருக்கு, ஆனா குழந்தை பாக்கியம் தான் இல்லை அப்படின்னா இப்பதான் உங்களுக்கான மனைவியை நான் தேடி கண்டுபிடிச்சு உங்க வாழ்க்கையில இணைக்கணும். இந்த வேலையை பிரபஞ்சம் செய்ய போகுது. இப்ப அம்மா அப்பா ரெண்டு பேருமே ஒரே பிளட் குரூப், நீங்களும் அதே பிளட் குரூப். இப்ப நீங்க யாரோடைய கர்மாவை வாங்கிட்டு வந்தீங்கன்னு தெரியாது. தெரியாது. ஆனா இப்ப உங்களுக்கு நீங்க அண்ணன் தங்கச்சின்னு இருக்கீங்க. தங்கச்சிக்கு கல்யாணம் ஆகிட்டா இப்ப அவங்களுக்கு குழந்தை இருக்குதா அப்படின்னு பாருங்க. அவங்களுக்கு பையன் இருந்துச்சு அப்படின்னா இவங்களுக்கு அடுத்த ஜென்மம் தங்கச்சிக்கு இருக்குது அப்படின்னு அர்த்தம். உங்களுக்கு கல்யாணம் ஆச்சான்னு பாருங்க. உங்களுக்கு கல்யாணமே ஆகலைன்னா அடுத்த ஜென்மம் இல்லை. இல்ல கல்யாணம் ஆச்சு ஆனா பெண் குழந்தை தான் இருக்குது, ஆண் குழந்தை இல்லை அப்படின்னா உங்களுக்கு அடுத்த ஜென்மங்கிறது இல்லை. இப்ப இந்த தடைப்பட்டது அம்மாவுக்கு தடைப்பட்டுச்சா அப்பாவுக்கு தடைப்பட்டுச்சான்னு கேட்டா அப்பா அம்மா ரெண்டு பேருக்கும் உடன் பிறந்தவங்க கண்டிப்பா இருப்பாங்க. இவங்கள யாருக்காவது பெண் குழந்தையோட நின்று போச்சா அப்படின்னு கேளுங்க. நிச்சயமா அதுல யாராவது ஒருத்தங்களுக்கு ரெண்டு பெண் குழந்தை அதோட ஸ்டாப் ஆயிருக்கும். ஒருத்தங்களுக்கு கண்டிப்பா ஆண் வாரிசு வந்து இன்னொன்னு வந்து லூப் ஆயிருக்கும். உங்க தங்கச்சிக்கு இங்க பையன் இருந்தா இங்க ஒரு வாரிசு இருக்குது
தங்கச்சிக்கு ரெண்டு பெண் குழந்தைங்க.
இருந்துச்சு அப்படின்னா இந்த லூப் வந்து இங்க கண்டினியூ ஆகும். இல்லை அப்படின்னா மேலேயே அங்கேயே கட் ஆயிரும். அப்ப இங்க யாருக்குமே அடுத்த ஜென்மம் இல்லை. இது ஏற்கனவே போட்ட திட்டம். அந்த திட்டத்தின்படி கரெக்டா இங்க வந்து க்ளோஸ் ஆகுது.